வணக்கம். இப்போ நம்ம ராசிப்படி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துல எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அது மட்டும் இல்லாம எந்த மாதிரியான ஃபுட்டை நம்ம அதிகமா இன்டேக் எடுத்துக்கணும், எந்த மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்றது நல்லது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்க நம்முடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஒரு சில விஷயங்களை நம்ம ராசிப்படி நம்ம கம்பைன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இது வரைக்கும் எனக்கு கிடைச்ச அறிவை ஒரு காம்போவா உங்களுக்கு ரெடி பண்ணி அதை ராசிப்படி வகுத்து ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் இந்த வீடியோல நான் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோவை கண்டிப்பா ஃபுல்லா பாருங்க. ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போ நான்காவது ராசி கடகம். கடகத்துடைய அதிபதி சந்திர பகவான். சந்திரன் அப்படின்னாலே தாய்க்காரகன். ஒரு சாந்தமான ஒரு மனநிலை கொண்ட ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ கோபம் இவர்களுக்கு அதிகமா வரும். அதே சமயத்துல அமைதியை விரும்பக்கூடிய ஒரு ராசி. ஸோ இது வந்துட்டு ஒரு பெண் தத்துவ ராசி கேட்டகரியில வரும். அது மட்டும் இல்லாம பஞ்சபூதங்கள்ல உள்ளடக்கும் போது நீர் தத்துவ ராசி கேட்டகரியில வரும். எப்போதும் ஏங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சரராசி கேட்டகரியில இந்த கடகராசியும் ஒண்ணு. மேலும் இந்த கடகத்துடைய சிம்பிள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நண்டு. ஆல்பாபெட்ல டி அப்படிங்கிற லெட்டரால இந்த கடகராசியை குறிப்பாங்க. இயல்பாவே பாத்தீங்கன்னா இந்த கடக ராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாலே சுயமரியாதை கொண்டவர்கள். மேலும் யாருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், மத்தவங்க மதிக்கலைனாக்கா அவங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு மனநிலை இவர்கள்ட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம சாந்தமா இருப்பாங்க. சாந்தமான ஒரு குணம் கொண்டவர்கள். எப்போதும் அமைதியை விரும்பக்கூடிய ஒரு ராசியில கடகமும் ஒண்ணு. சகிப்புத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் இவங்கள்ட்ட. மேலும் கடவுள் பக்தி கொஞ்சம் அதிகமா இருக்கும். இவர்கள் நடுத்தரமான உயரத்தோட இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம வயது அதிகரிக்க அதிகரிக்க உடல் எடையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தலைமுடி கொஞ்சம் சுருண்டு இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நல்ல ஒரு திக்கான ஒரு தலைமுடி அப்படிங்கிறது இந்த கடகத்தை சேர்ந்தவங்களுக்கு இருக்கும். பற்கள்லாம் வரிசையா அழகா இருக்கும். ஸோ கடகம் அப்படின்னாலே ஒரு அட்ராக்டிவ் பர்சன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அன்பானவர்கள், அறிவானவர்கள், மன அழகு கொண்டவர்கள் அந்த கடகத்தை சேர்ந்தவர்கள். மேலும் இந்த கடக ராசி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாக்கா நம்மளுடைய உடல் உறுப்புகளை எந்த பாகத்தை குறிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கடகம் மார்பு பகுதியும் அது சார்ந்த உறுப்புகளையும், அதாவது வந்துட்டு கணையம், கல்லீரல், பித்தப்பை இது சார்ந்த பகுதிகளை குறிக்கிறதுக்கு இந்த கடகத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த கடகத்துக்குள்ள இந்த விஷயங்களை வகைப்படுத்தி புகுத்தி வச்சிருக்காங்க. ஆகவே மார்பு சார்ந்த பகுதி, அது மட்டும் இல்லாம அது சார்ந்த உறுப்புகள் இதெல்லாம் வந்துட்டு இந்த கடகத்துக்குரிய ஆதிக்கத்துக்குள்ள வரும். மேலும் இந்த இரத்த நாளங்களை குறிக்கிறது இந்த கடகம். ஆகவே இந்த கடகத்தை சேர்ந்தவங்களுக்கு இயல்பாவே பாத்தீங்கன்னா இந்த சளி தொந்தரவு அதிகமா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனை, மூச்சு விடுற அது சார்ந்த வகையில பிரச்சனை, இந்த வீசிங் ப்ராப்ளம், ஸோ இதெல்லாமே வந்து இந்த கடகத்தை சேர்ந்தவங்களுக்கு இருக்க சான்சஸ் இருக்கு. இவர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த பனியை ஒத்துக்காது. குளிர் சார்ந்த பிரச்சனை, குளிர் சம்பந்தமான நோய்கள் இதெல்லாம் அடிக்கடி இந்த கடகத்துக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்கு. மேலும் இந்த கடகத்தை சேர்ந்தவங்களை பாத்தீங்கன்னா இந்த வயிறு புண்ணு, வயிறு சம்பந்தமான பிரச்சனை இதை கொஞ்சம் அதிகமா ஃபேஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. மேலும் இந்த வாயு கோளாறு இது வந்து கடகத்தை சேர்ந்தவங்களுக்கு இருக்க சான்சஸ் அதிகமா இருக்கு. தீவிரமான இருமல், இருமல் சம்பந்தமான பிரச்சனை இது வந்து கடகத்துக்கு இருக்க சான்சஸ் இருக்கு. அஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. மேலும் இந்த சந்திரன் அப்படிங்கிற ஒரு மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனவியாதி, அதாவது ஒரு விஷயம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், பட் ஆனா இருக்கிறது மாதிரியே ஃபீல் பண்றது. ஒரு நோயே இப்ப இல்லைன்னு உங்களுக்கு டாக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க கியூரா இருக்கீங்கன்னு. பட் ஆனா உங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்றது. ஸோ இந்த இது சார்ந்த வகையில இந்த மனோவியாதி இது இந்த கடகத்தை சேர்ந்தவங்களுக்கு இருக்க சான்சஸ் இருக்கு. மேலும் மஞ்சள் காமாலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இந்த கடகத்தை போட்டு வாட்டி எடுக்கலாம். ஸோ ஏதோ ஒரு கட்டத்துல இந்த மஞ்சள் காமாலை நோயால பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரத்த சோகை சம்பந்தமான பிரச்சனை கடகத்தை சேர்ந்தவங்களுக்கு இருக்கலாம். மேலும் இந்த பித்தப்பையில கல் உருவாகிறது, இந்த பித்தப்பை சம்பந்தமான பிரச்சனை கடகத்தை சேர்ந்தவங்களுக்கு இருக்க சான்சஸ் இருக்கு. மேலும் இந்த நீரிழிவு நோய் இதுவும் இந்த கடகத்தை சேர்ந்தவங்களுக்கு ஏற்பட்டு நீங்க சான்சஸ் இருக்கு. மேலும் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னா உங்களுடைய லக்னாதிபதி சந்திரன் பாதிக்கப்பட்டு இருக்காரு, உங்களுடைய ஜனன ஜாதகத்துல பாதிக்கப்பட்டு நீச்சமாவோ அப்படி இல்லைனாக்கா ஏதோ ஒரு சூழ்நிலையில பாதிக்கப்பட்டு பாவ கிரகங்களால பார்க்கப்படும் போது உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மனோவியாதி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, தேவையில்லாத பதட்டம், ஒரு விஷயம் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி திங்க் பண்றது. ஸோ இது சார்ந்த இந்த மனோவியாதி இந்த கடகத்தை சேர்ந்தவங்களுக்கு இருக்க சான்சஸ் இருக்கு. குறிப்பா சந்திரன் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களுக்கு, இது வந்து கடகம்னா எல்லாருக்கும் கிடையாது, உங்க ராசியில உங்களுடைய ராசி அதிபதி பாதிக்கப்பட்டு இருக்காரு, உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டு இருக்கிறப்போ இது சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. மேலும் அதிகமா உணர்ச்சி வசப்படுறது, சின்ன விஷயத்துக்கு அதிவேக இதய துடிப்பு இருக்கிறது, ரத்த அழுத்தம் அதிகமா இருக்கிறது, காச நோய் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட்டு நீங்கிறது, ரத்த சோகை சம்பந்தமான பிரச்சனைகள், சளி கபம் இது சார்ந்த பிரச்சனைகள், ரொம்ப பாதிக்கப்பட்ட பாவகிரகங்களால பார்க்கப்படும் போது சரியில்லாத கிரக சேர்க்கை இருக்கும் போது இந்த பாலியல் சம்பந்தமான பிரச்சனை இது ஏற்பட்டு நீங்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்காருனாலே இயல்பா பாத்தீங்கன்னா அந்த இரைப்பையில அந்த புண் சம்பந்தமான பிரச்சனை, சரியா சாப்பிட முடியல, இரைப்பை சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, குடல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, குடல் புண் ஏற்படுறது. ஸோ இதெல்லாம் சந்திரன் பாதிக்கப்பட்டு பாவகிரகங்களால பார்க்கப்படும் போது அப்படின்னா கோச்சார ரீதியா ஏதாச்சும் சரியில்லாத கிரக அமைப்பு வரும்போது இது அப்பப்போ ஏற்பட்டு நீங்க சான்சஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட கவனத்தோட இருக்கணும். ஸோ இப்போ நீங்க பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு பேசிக்கா ஏற்படுற விஷயங்கள், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தா என்ன பிரச்சனை ஏற்படும், அது சார்ந்த ஒரு சில அனலைஸும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ கடகத்துக்கு ஏற்ற உணவு எது, எந்த உணவை நீங்க அதிகமா சாப்பிடலாம், எதை அவாய்ட் பண்றது நல்லது அப்படிங்கிற ஒரு தெளிவான இன்ஃபர்மேஷனை போறோம் எக்ஸ்பிளைன் பண்றேன். பொதுவாகவே இந்த கடகம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாக்கா சிந்தனை திறன் அதிகமா இருக்கும். ஆகவே நீங்க வந்துட்டு இந்த கோதுமை சம்பந்தமான அந்த உணவுப் பொருட்களை அதிகமா எடுத்துக்கலாம். கோதுமையை அதிகமா நீங்க சாப்பிடலாம். கோதுமையில செய்யப்பட்ட உணவு வகையில அதிகமா சாப்பிடலாம். அடுத்தது முழு தானியங்கள், இந்த பச்சை பயிறு, கொண்டக்கடலை, இந்த தானிய வகைகள்லாம் அதிகமா நீங்க சாப்பிடலாம். ஸோ இது வந்து கடகத்துக்கு ஒரு ஏற்ற ஒரு உணவு. மேலும் இந்த ஓட்ஸ் இதை வந்துட்டு இந்த கடகத்தை சேர்ந்தவங்க சாப்பிடலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த வெள்ளரிக்காய் அதிகமா எடுத்துக்கலாம். கடற்பாசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கடற்பாசிகளை அதிகமா நீங்க சாப்பிடலாம். மேலும் கொழுப்பில்லாத பால் பொருட்களை நீங்க அதிகமா சாப்பிடலாம், அது உங்களுக்கு டெஃபினட்டா தேவைப்படும். மேலும் பச்சை காய்கறியில பார்க்கும்போது பீன்ஸ் அதிகமா சாப்பிடலாம், முட்டைகோஸ் அதிகமா சாப்பிடலாம்.
தக்காளி இதனை அதிகமா சேர்த்துக்கலாம். இனிப்பு வகையில வரும்போது நாட்டு சர்க்கரையை உணவுல அதிகமா சேர்த்துக் கொள்றது நல்லது. குறிப்பா சுத்தமான நாட்டு சர்க்கரையா இருக்கிறது இன்னும் சிறப்பு. அடுத்து அந்த கடகத்தை சேர்ந்தவங்க தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது உப்பு, எண்ணெய் சார்ந்த விஷயங்கள், ஸோ இதெல்லாத்தையும் நீங்க குறைச்சி சாப்பிடுறது நல்லது. இனிப்பு சம்பந்தமான விஷயங்களை லெவலா வச்சுக்கிறது நல்லது. இயல்பாவே பாத்தீங்கன்னா இந்த கடகராசியை சேர்ந்தவங்க அந்த உப்பு, இனிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் அதிகமா விரும்பி சாப்பிடுவாங்க. மேலும் இந்த காரம் சம்பந்தமான விஷயங்களும் அதிகமா விரும்பி சாப்பிடுவாங்க. குறிப்பா அந்த கடகராசிக்காரர்கள் அனைத்து விதமான உணவுப் பொருட்களையுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ருசிக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு ராசியில அந்த கடகராசியும் ஒண்ணு. ஆகவே அந்த இனிப்பு சம்பந்தமான விஷயங்கள், காரம் சம்பந்தமான விஷயங்கள் இது எல்லாத்தையும் கொஞ்சம் லிமிட்டா, அளவுக்கு மீறாம ஒரு கண்ட்ரோலோட வச்சுக்கிறது சிறப்பு. ஸோ இதுல எல்லாம் நீங்க மேஜரா கவனம் செலுத்திக்கணும். மேலும் இந்த ஜங்க் ஃபுட்ஸ் வெளியிடங்கள்ல சாப்பிடுறது, ஸோ இது எல்லாத்தையும் நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ற மாதிரியான ஃபுட்ஸ் அதிகமா எடுத்துக்கோங்க. மேலும் பச்சை காய்கறி வகைகள், பச்சை கீரை வகைகள், ஸோ இது எல்லாத்தையும் கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ அதெல்லாம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பெருசா உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் உங்களை அண்டாம வாழ்க்கையில நெக்ஸ்ட் லெவலுக்கு போறதுக்கான ஒரு பலத்தை உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும். ஆகவே மேஜரா நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் கூடுதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கனாலே பெருசா உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் நீங்க ஈஸியா சமாளிச்சு நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடலாம். ஸோ இதுக்கு கவனம் செலுத்துங்க. ஸோ நான் இது வரைக்கும் எனக்கு கிடைச்ச அறிவை கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த சப்போர்ட்டை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய நான் இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை ரிசர்ச் பண்ணி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு கிடைக்கிற அறிவை கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மேலும் நம்மளுடைய சேனல் இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், அப்படியே பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரம். ஸோ இதுக்கான ஒரு காம்போ ப்ரிடிக்ஷன் நம்ம ஆல்ரெடி பதிவிட்டிருக்கோம். ஸோ உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், நீங்க எப்படிப்பட்டவர், உங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், உங்க ஃபேமிலி சுச்சுவேஷன்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன், உங்களை பற்றிய ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் நம்மளோட சேனல் ஆல்ரெடி பதிவிட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். மேலும் இந்த வருடத்துக்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் இதெல்லாமே பதிவிட்டாச்சு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க முயற்சி பண்றேன். அப்படி இல்லைனாக்கா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். ஸோ நீங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா ஒரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. மேலும் இந்த மாதத்துக்கான ராசி பலன்களும் பதிவிட்டாச்சு. ஸோ அதுவும் நம்மளோட சேனல் அவைலபிளா இருக்கும். ஸோ அதையும் மறக்காம செக் பண்ணி பாருங்க, டெஃபினட்டா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.